மாதம் பெயர் சொல்லின் வகை அறிக. மாதம் என்பது என்ன? 4 வாரங்கள் சேர்ந்தது மாதம். அப்ப நாளை குறிக்குது. ஓகேவா? நாட்களை குறிக்கிறதுனால அது வந்து காலப்பெயர். ஆப்ஷன் ஏ சரியான விடை. அடுத்த வினா, காய் பெயர் சொல்லின் வகை அறிக. காய் என்பது சினை பெயர். ஆப்ஷன் பி சரியான விடை. அடுத்தது கால் பெயர் சொல்லின் வகை அறிக. கால் என்பது என்ன? நம்ம உடம்புல இருக்கிற ஒரு உறுப்பு. ஸோ அதனால அது வந்து சினை பெயர். Option A. அடுத்த வினா, தை திங்கள் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. தை திங்கள். சரியான விடை வந்து ஆப்ஷன் டி இருபெயரொட்டு பண்பு தொகை. அடுத்ததா கடைசியா ஐந்தாவது கொஷின், அவரவர் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவரவர் அந்த வார்த்தையை பிரித்தோம் அப்படின்னா அவர் கூட்டல் அவர். ஒரு பொருளை பிரித்து அது பொருள் தருந்துச்சுன்னா, இரண்டுமே பொருள் தருந்துச்சுன்னா அது வந்து அடுக்கு தொடர். அப்படி பிரித்து கலகல அதை பிரித்தோம் அப்படின்னா பொருள் தராது, அது வந்து இரட்டை கிளவி. அப்படி சரியான விடை என்ன வரும்? அடுக்கு தொடர். ஆப்ஷன் பி சரியான விடை. நிலைய என்பதன் இலக்கண குறிப்பு தேர்க. சரியான விடை வந்து சொல்லிசை அளபெடை. ஆப்ஷன் சி சரியான விடை. அடுத்த வினா, எரிதழல் என்பதன் இலக்கண குறிப்பு தேர்க. சரியான விடை வந்து வினைத்தொகை. எரிதழல் என்பது வினைத்தொகை. ஆப்ஷன் சி சரியான விடை. மூன்றாவது கொஸ்டின், மலரடி என்பதன் இலக்கண குறிப்பு தேர்க. சரியான விடை வந்து என்ன வரும்? உவமைத்தொகை. மலர் போன்ற அடி. ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை, உவமைத்தொகை. அடுத்த வினா, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. வாழ்க்கையை கற்பதுதான் உயர்ந்த கல்வி. இந்த 4 ஆப்ஷனை படிச்சு பாருங்க. வாழ்க்கை எப்போது உயரும்? எது உயர்ந்த கல்வி? வாழ்க்கையை எப்படி கற்க வேண்டும்? உயர்ந்த கல்வி பெற என்ன செய்ய வேண்டும்? ஆப்ஷன் பியை பாருங்க. எது உயர்ந்த கல்வி? வாழ்க்கையை கற்பதுதான் உயர்ந்த கல்வி. ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. கடைசி ஐந்தாவது கொஸ்டின், கவியரசர் கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. சரியான விடை என்ன வரும்? கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? கவியரசர் கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. ஆப்ஷன் சி சரியான விடை. இந்த விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. சிலப்பதிகாரம் தமிழில் தோன்றிய முதல் காப்பியம். இது எப்படி நம்ம வினாவா மாத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் எது? ஆப்ஷன் டி வந்து சரியான விடை. அடுத்த வினா, தீமை சிறிதும் தராத சொற்களை கூறுதலே வாய்மை ஆகும். இந்த வாக்கியத்துக்கு விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. சரியான விடை வந்து வாய்மை எனப்படுவது யாது? ஆப்ஷன் டி வந்து சரியான விடை. தீமை சிறிதும் தராத சொற்களை கூறுதலே வாய்மை ஆகும். தெருக்கூத்து என்பது கிராமங்களில் கோவில் விழாவில் நடத்தப்படுவது.
ஆப்ஷன் டி வந்து சரியான விடை. தெருக்கூத்து என்பது எங்கு எப்போது நடைபெறும்? அடுத்த வினா, அன்னை தெரசாவை அனைவரும் அறிவர் எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. சரியான விடை வந்து செய்தி வாக்கியம். ஆப்ஷன் டி. வினா, ஆசிரியர் என்னை பாராட்டினார் எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை, செய்வினை வாக்கியம். அடுத்த வினா பாருங்க, முயன்றால் முடியாததும் உண்டோ எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. ஆப்ஷன் டி வந்து சரியான விடை, வினா வாக்கியம். குடியரசுத் தலைவர் சென்னைக்கு வருகை தந்தார் எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. சரியான விடை என்ன வரும்? செய்தி வாக்கியம். குடியரசுத் தலைவர் சென்னைக்கு வருகை தந்தார் என்பது செய்தி வாக்கியம். Option A. அடுத்த வினா, இனியன் உணவு உண்டான் எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. ஆப்ஷன் பி சரியான விடை, உடன்பாட்டு வாக்கியம். இனியன் உணவு உண்டான் என்பது உடன்பாட்டு வாக்கியம். அடுத்த வினா, செய்வினை சொற்றொடரை கண்டறிக. ஆப்ஷன் பி சரியான விடை, அண்ணா தலை சிறந்த பேச்சாளர் என்று மக்கள் போற்றினர். அடுத்த கொஸ்டின், செய்வினை தொடரை கண்டறிக. ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை, மாவட்ட ஆட்சித்தலைவர் தேசிய கொடியை ஏற்றினார். அடுத்த வினா, செயபாட்டு வினை சொற்றொடரை கண்டறிக. ஆப்ஷன் சி வந்து சரியான விடை, இலக்கணம் ஆசிரியரால் கற்பிக்கப்பட்டது. அதுதான் செயற்பாட்டு வினை. அடுத்த வினா, பிறவினை சொற்றொடரை கண்டறிக. பிறவினை. எழிலரசி முத்துநகை அணிவித்தாள் என்பது பிறவினை. கடைசி வினா, தன்வினை வாக்கியத்தை கண்டறிக. ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை, கயல்விழி பாடம் படித்தாள். உள்ளங்கை நெல்லிக்கனி போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. சரியான விடை வந்து தெளிவாக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல, அதற்கு வந்து தெளிவாக. ஆப்ஷன் டி வந்து சரியான விடை. அடுத்த வினா பாருங்க, வெண்ணெய் திரண்டு வரும்போது தாழி உடைந்தாற் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க.
இதற்கு சரியான விடை வந்து இழப்பு. தாழி உடைந்தாற் போல, அதாவது வெண்ணெய் திரண்டு வரும்போது தாழி உடைந்தாற் போல, இது வந்து இழப்பு. ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. அடுத்த வினா, பழம் நழுவி பாலில் விழுந்தது போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. சரியான விடை என்ன வரும்? விரும்பியது கிடைத்தல். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. சரியான விடை விரும்பியது கிடைத்தல். Option A. அடுத்த வினா, கிணற்று தவளை போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. சரியான விடை வந்து உலகம் புரியாமை. ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. கிணற்று தவளை போல உலகம் புரியாமை. அடுத்த வினா, அடியற்ற மரம் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. சரியான விடை வந்து துன்பம். அடியற்ற மரம் போல துன்பம். ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. கடைசியாக லாஸ்ட் கொஸ்டின், பொதியுலாயினும் இமையலாயினும் சீர் இயைபினை கண்டறிக. இயைபு கேட்குறாங்க. சரியான விடை என்ன வரும்? லாயினும் மாயினும். ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. கண்ணலடா என் சிற்றூர் எப்போல் உள்ளம், கடுகுக்கு நேர்மூத்த துவரையுள்ளம். அடிமோனை அப்படின்னா என்ன? மோனை என்பது முதல் எழுத்து ஒன்றி வருவது. அதாவது இப்போ ஒரு பாடல் இரண்டு வரிகள் கொடுத்துருக்காங்கன்னா முதல் சீர் வந்து ஒன்றி வரும், அது முதல் எழுத்து. அப்போ முதல் எழுத்து என்ன வருது? கா. அது கீழே பாருங்க, அதுவும் கா. அப்போ கண்ணலடா கடுகுக்கு. ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. அடுத்த வினா, இதற்கு சரியான ஆன்சரை கண்டுபிடிங்க பார்ப்போம். அதே கான்செப்ட் தான். தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனே, அடிமோனையை கண்டறிக. சரியான விடை என்ன வரும்? தொடுக்கும் தொடையின் தோ தோ முதல் எழுத்து ஒன்றி வருவது. ஆப்ஷன் டி வந்து சரியான விடை. இந்த வினாவை கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கலந்தார் சென்னி. இதில் வந்து சீர் மோனையை கேட்குறாங்க. அடிமோனையில் சீர் மோனை. மோனைன்னா முதல் எழுத்து ஒன்றி வருவது. அடிமோனைன்னா இப்போ இரண்டு அடி கொடுத்துருக்காங்கன்னா முதல் அடியும் இரண்டாவது அடியும் அந்த முதல் எழுத்து ஒன்றி வரும். அப்போ சீர்மோனை அப்படின்னா என்னதுன்னா ஒரே வரியில முதல் எழுத்து வந்து ஒன்றி வரும். அப்போ என்ன ஆன்சர் வரும் பார்த்தீங்கன்னா திங்களை திங்களை. ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. ஒரு டவுட் ஒன்று வரும், போற்றுதும் போற்றுதும் அப்போ முதல் எழுத்து அது வந்து ஒன்றி வருது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது வந்து இரண்டாவதா அந்த எழுத்து, அதாவது அந்த வார்த்தை வந்து இரண்டாவதாக தான் வருது. திங்களை என்பது தான் முதல்ல வருது. அப்போ முதல்ல தான் நம்ம பார்க்கணும்.
கடைசி வினா, அருவிய முருகிய மார்ப பைங்கிளி. இதில் என்ன கேட்டிருக்காங்க? சீர் எதுகை கண்டறிக. சீர்னா இப்போ ஒரே லைனு, அதாவது ஒரே வரி. இதில் வந்து இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை. அப்போ அருவிய முருகிய ரு ரு அது வந்து ஒன்றி வருது. வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. சரியான விடை வந்து ஆப்ஷன் டி கடல் சங்கு தமிழ் பழம். அடுத்த வினாவை கவனிச்சு பாருங்க. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆப்ஷன் சி சரியான விடை. சுடுதல் சூட்டு செலவு சேவடி. அகர வரிசை அப்படின்னு என்னது? ஆலேருந்து ஆரம்பிக்கிறது, அ ஆ இன்னு ஆரம்பிக்கிறது இல்லையா? அதில் ஆரம்பித்து காங்கானாச்சா வரையும் அப்படியே லைனாக மேலேருந்து கீழே வர்றது தான் அகர வரிசை. அடுத்த வினா, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்தொடர் ஆக்குக. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்தொடர் ஆக்கு. ஆப்ஷன் சி சரியான விடை. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. இந்த அடுக்கி சொந்தக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமூலர் அவர்கள். சரியான விடை வந்து ஆப்ஷன் சி. அடுத்த வினா, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்தொடர் ஆக்குக. சரியான விடையை நீங்கள் கண்டுபிடிங்க பார்ப்போம். ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. இதயமெல்லாம் அன்பு நதியில் நனைப்போம். அடுத்த வினா, பசுமை பெயர் சொல்லின் வகை அறிக. பசுமை அப்படின்னு என்னது? பண்பு பெயர். Option D. கடைசி வினா, காஞ்சிபுரம் பெயர் சொல்லின் வகை அறிக. காஞ்சிபுரம் அப்படின்னு என்னது? இடப்பெயர். காஞ்சிபுரம் என்பது ஒரு இடம், அது வந்து இடப்பெயர். ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை.